என் மகளை யமன் வந்து கூட்டிக்கிட்டு போற மாதிரி கனவு கண்டேன். மறுநாள் வலிப்பு வந்து உயிர் போற நிலையில அப்பா சாமிதான் நான் என் மகளை காப்பாத்துறேன்னு சொல்லி காப்பாத்துனாரு.
என் பாப்பாவை வந்து அந்த யம தர்மராஜே வந்து நின்று பாப்பாவை கூட்டின்னு போகிறதுக்கு வந்திருக்கிறாரு என் கனவுல. அப்போ அப்பா கருப்பர் என் கனவுல வந்து என் ஆலயத்தில் போட்ட கோலமே அழியல, இன்னும் என்னோட மகளை நீ எடுத்துட்டு போகிறதுக்கு நான் வழி விட மாட்டேன், என்னோட மகதான் அப்படின்ட்டு.
வயிற்று வலி தாங்காம கோயிலுக்கு போனப்ப ஒரே ஒரு பழம் சாப்பிட கொடுத்தாங்க. உடனே வயிற்று வலி குணமாயிருச்சு. பண கஷ்டம், மன கஷ்டம் இருந்து இந்த கோயிலுக்கு நம்பி வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பா எல்லா கஷ்டங்களும் போயிரும். நடக்கவே முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த கோயிலுக்கு வந்த பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. இவ்வாறு பல பக்தர்களும் தங்களோட குறைகள் தீர்ந்துறதாவும் பிரச்சனைகள் போயிடுறதாவும் சொல்றது மீஞ்சூர்ல இருக்கிற நிலத்தடி கருப்பசாமியை பற்றி தான். இந்த கோயிலின் வரலாறு பற்றி நாம் இங்கே தெரிஞ்சுக்குவோமா? மனிதர்களுக்கு தினம் தினம் எத்தனையோ பிரச்சனைகளும் மன நெருக்கடிகளும் துன்பங்களும் ஏற்பட்டு கொண்டுதான் உள்ளது. இந்த பிரச்சனைகள் அதிகமானால் எல்லா துன்பங்களுக்கும் தீர்வு தேடி செல்லும் இடம் கோயில்தான். கோயிலுக்கு சென்று இறைவன் முன்பாக நம் மனதில் உள்ள வேதனைகளை கொட்டி துன்பங்களை போக்கும்படி அழுது புலம்புவது வழக்கம். இதே போல இறையருள் பெற்றவர்கள் கூறும் அருள்வாக்கை கேட்டு செல்லும் பக்தர்களும் உண்டு. மீஞ்சூரில் உள்ள 18ஆம் படி நிலத்தடி கருப்பசாமி கோயிலுக்கு சென்று வழிபடுவதுடன் கோயிலில் குறி சொல்லும் ராஜசேகர சுவாமிகளிடம் நம் குறையை கூறி இறைவாக்கு பெற்று துன்பங்கள் போக்கிக் கொள்வதாக கண்ணீருடன் கூறும் பக்தர்களும் அதிகம். சென்னை மீஞ்சூரை அடுத்து இருக்கிறது அந்த தேவதானம் என்கிற கிராமம். அங்குதான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் 18ஆம் படி நிலத்தடி கருப்பசாமி. நிலத்தடி கருப்பசாமி நிலத்தை மிதித்தாலே போதும், நம் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும், துன்பங்கள் எல்லாம் துடைக்கப்பட்டு விடும், எல்லா வளங்களும் வீடு வந்து சேரும் என்கிற நம்பிக்கை அந்த 18ஆம் படி கருப்பசாமி பக்தர்களின் மனதில் ஆழ பதிந்து கிடக்கிறது. 18ஆம் படி நிலத்தடி கருப்பசாமியிடம் போய் முறையிட்டால் தங்களது எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடுகிறது என்கிறார்கள் அவரது பக்தர்கள். கலியுகத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மீஞ்சூர் தேவதானம் நிலத்தடி 18ஆம் படி கருப்பசாமி ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் வாக்கு சொல்லப்படுகிறது. அதை கேட்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே கூடுகின்றனர். முன்வினையோ செய்வினையோ எதுவாக இருந்தாலும் 18ஆம் படி கருப்பசாமியிடம் போய் முறையிட்டால் அது தீர்ந்து வைக்கப்படுகிறது.
அமாவாசை நாட்களில் அங்கே சிறப்பு யாகமும் நடைபெறுகிறது. பல்வேறு மூலிகை பொருட்கள் அக்னி தேவனுக்கு சமர்ப்பித்து நடத்தப்படும் அந்த யாகத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் கலந்து கொண்டு பயன்பெறுகிறார்கள். யாக முடிவில் பக்தர்களே பங்கேற்று நவ தானியங்களை அந்த யாக குண்டத்தில் ஆகுதியாக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. கருப்பசாமி பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை மனதில் நினைத்து நவ தானியத்தை அமாவாசை நாட்களில் நடைபெறும் அந்த யாக குண்டத்தில் சமர்ப்பித்தால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. வெளியே சொல்ல முடியாத மனக்கஷ்டங்கள், நீண்ட நாளாய் இழுத்தடிக்கும் யாராலும் தீர்த்து வைக்க முடியாத வம்பு வழக்குகள், உடல் உபாதைகளுக்கு 18ஆம் படி நிலத்தடி கருப்பசாமியிடம் சென்றால் அவர் பார்த்து கொள்வார், தீர்த்து வைப்பார் என்கிற நம்பிக்கை அவரது பக்தர்களிடம் இருந்து வருகிறது. அமாவாசை அன்று மட்டுமின்றி பௌர்ணமி நாட்களிலும் 18ஆம் படி கருப்பசாமி ஆலயத்தில் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுகின்றன. வாரந்தோறும் வியாழன் அன்று, மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கருப்பசாமி அருள்வாக்கு சொல்கிறார். இங்கு பரிகார பூஜைகள் நடைபெறுகிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் இருந்து கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக செல்லும் புறநகர் ரயில்கள் மீஞ்சூர் செல்கின்றன. அங்கிருந்து ஷேர் ஆட்டோக்களின் மூலம் மீஞ்சூர் தேவதானம் நிலத்தடி கருப்பசாமி ஆலயத்தை அடைய முடியும். 18ஆம் படி நிலத்தடி கருப்பசாமி ஆலயத்திற்கு சென்றால் அங்கே விற்கப்படும் பூஜை பொருட்களுடன் 3 எலுமிச்சை பழங்களை தருகிறார்கள். அதில் ஒன்றை ஆலயத்தின் வாசலில் இருக்கும் குதிரை மேடை கருப்பண்ணசாமி படிக்கட்டுகளில் வைக்கப்பட்டிருக்கும் தாம்பூலத்தட்டில் ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்துவிட்டு நம் மனதிற்குள் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகளை சொல்லி அதிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி பிரார்த்தனை செய்து குதிரை மேடை கருப்பசாமியை சுற்றி வந்து ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும். ஆலயத்தின் உள்ளே இடதுபுறம் முனீஸ்வரர் சன்னதி அமைந்திருக்கிறது. அவருக்கு முன்னால் இருக்கும் தாம்பூலத்தில் ஒரு எலுமிச்சை கனியை வைத்து மீண்டும் பிரார்த்திக்க வேண்டும். அதன் பின் நிலத்தடி 18ஆம் படி கருப்பசாமி கருவறை சன்னதி முன் நின்று அங்கே இருக்கும் தட்டில் 3வது எலுமிச்சை பழத்தை வைத்துவிட்டு உங்கள் கோரிக்கைகளை மனதிற்குள் நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டால் போதும். உங்களது கோரிக்கைகள் இறைவனிடம் போய் சேர்ந்து விட்டதாகவே நம்பிக்கை கொள்ளலாம். அதன் பின் நடைபெறும் பூஜைகள் மற்றும் யாகங்களில் பங்கேற்க வேண்டும். பூஜை முடிந்ததும் நிலத்தடி கருப்பசாமியின் அருள் பூசாரி ராஜசேகர சுவாமிகள் மீது வந்து அவர் கையில் அரிவாளுடன் ஆவேச நடனமாடுவதுடன் வாயில் சுருட்டு புகைத்தபடி பக்தர்களை வரவழைத்து அருள்வாக்கு சொல்கிறார். இவருக்கு அருள் வந்ததும் அரிவாளுடன் ஆடும் காட்சிகள் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைத்து விடுகிறது.
எங்க கருப்பா எல்ல கருப்பா எட்டு வச்சு நடந்து வாரா, அவன் ஆட்டம் ஆடி பாட்டும் பாடி ஆடி வாரா. வந்தாரா வந்தாரா கருப்பசாமி, வர தந்தாரா தந்தாரா கருப்பசாமி.
வந்தாரா வந்தாரா கருப்பசாமி, வர தந்தாரா தந்தாரா கருப்பசாமி. வந்தாரா வந்தாரா கருப்பசாமி, வர தந்தாரா தந்தாரா கருப்பசாமி. அவர் வேட்ட நாய முன்ன விட்டு வேகமாக வாராரம்மா. வேட்ட நாய முன்ன விட்டு வேகமாக வாராரம்மா. எல்லையில இருப்பவரா எங்க கூட காவலரா. வந்தாரா அவரு வந்தாரா, அப்படி வந்தாரா வந்தாரா கருப்பசாமி, வர தந்தாரா தந்தாரா கருப்பசாமி. வந்தாரா வந்தாரா கருப்பசாமி, வர தந்தாரா தந்தாரா கருப்பசாமி.
பின்னர் நடைபெறுகிற அருள்வாக்கு நிகழ்ச்சியில் நிலத்தடி கருப்பசாமி ஆலய நிர்வாகியும் கருப்பசாமியின் உபாசகருமான ராஜசேகர் மீது இறங்கி அருள்வாக்கு சொல்ல அழைக்கிறார். உங்களது ஊரையோ அல்லது உங்களது பிரச்சனைகளையோ குறிப்பிட்டு கருப்பசாமி அழைப்பார். அப்போது நீங்கள் எழுந்து அவர் அருகில் சென்றால் போதும், அவரே உங்களுக்கு இன்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதா என்பதை கேட்பார். நம் பிரச்சனைகளை சொல்லாமலேயே எப்படி தெரிந்தது என ஆச்சரியம் ஏற்படலாம். ஆனால் குதிரை மேடை கருப்பசாமி முன் நின்று உங்கள் பிரச்சனைகளை மனதிற்குள்ளாக நினைத்து பிரார்த்திக்கும் போதே அவை கருப்பசாமியின் கவனத்திற்கு சென்று விடுகிறது. அதைத்தான் இப்போது நேரில் நின்று பேசும் கருப்பசாமி கேட்கிறார் என்கிறார்கள். பிரச்சனைகளை கருப்பசாமியிடம் கூறியதும் அதற்கான தீர்வுகளை அளிக்கிறார். பிரச்சனைகள் எப்போது தீரும், என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அருள்வாக்கில் கூறுவார். அதன்படி நடந்து கொண்டால் போதும், உங்கள் பிரச்சனை தீர்ந்து நிம்மதி ஏற்படும் என்கின்றனர் பக்தர்கள். பக்தர்கள் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தும் கருப்பசாமி ஆலயத்திற்கு ஒரு முறை போய் வாருங்கள், உங்கள் வாழ்வும் வளமாகும். கருப்பசாமியின் அருள் பெற்ற பக்தர்களின் அனுபவங்களை அவர்களே சொல்கிறார்கள், கேளுங்கள்.
இந்த ஆலயத்தில் வந்து 7 வருஷத்துக்கு முன்னாட என் பாப்பா கோலம் போட்டிருந்தா. கோலம் போடுறதுக்குள்ளே என் பாப்பாவுக்கு ஒரு கெட்ட நேரம் வரப்போது. அந்த முன்னாள் நைட்டு அப்போ எனக்கு என் கனவுல தெரிஞ்சார் அப்பா. தெரியும் போது என் பாப்பாவை வந்து அந்த யம தர்மராஜே வந்து நின்று பாப்பாவை கூப்பிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறாரு என் கனவுல. அப்போ அப்பா கருப்பர் என் கனவுல வந்து என் ஆலயத்தில் போட்ட கோலமே அழியல, இன்னும் என்னோட மகளை நீ எடுத்துட்டு போகிறதுக்கு நான் வழி விட மாட்டேன், என்னோட மகதான் அப்படின்ட்டு என் பொண்ணை காப்பாத்திருக்கிறாரு. என் பொண்ணு அந்த மறுநாள் போய் உயர்ந்து வலிப்பு வந்து ரொம்ப சீரியஸாக ஆகிட்டு இருக்குது. எனக்கு சொல்லலை. எனக்கு சொல்லாமலே 7 நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு நின்று 7வது நாள் எங்கள் ஆலயத்துக்கு கூப்பிட்டுன்னு வந்தோம். கூப்பிட்டுன்னு வந்த பிறகு அப்பா சொன்னார், நான் எச்சரிக்கையாக இருக்க சொல்லி சொன்னேனடி, நீ தானே விட்டுட்ட, நான் இருக்கிறேன், உன் பிள்ளைங்களுக்கு நான் பாதுகாப்பு இருக்கிறேன்ட்டு அப்பா சொன்னார். அப்பா எங்கள் கைவிடலை. அப்பாவை நம்பி வந்தவங்கள கைவிடலை.
நான் 7 வருஷமாக வரேன். 7 வருஷமாக வரேன். என் பிள்ளைங்கள அவர் தான் காப்பாற்றினாரு. 2 பொண்ணுங்களையும் அதுங்களுக்கு வீடும் வாங்கி கொடுத்தாரு. நான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆனது. 3 கட்டி இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. இந்த விபூதி சாப்பிட்டு தான் எனக்கு நல்லா ஆச்சு. இத்தனை வருஷமாக வரேன், ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களும் வாங்க, வந்து உங்கள் உடம்ப பார்த்துங்கோ. பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாமே சரியாக போயிடும். இங்கே வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் பொண்ணு பெரிய பொண்ணு ரொம்ப இதுவாக இருந்தால் இங்கே வந்து தான் அவள் சரியானா.
6 வருஷமா வரேன். காலெல்லாம் நடக்க முடியாது, இந்த மாதிரி ஆட்டம் கொடுத்துருச்சு. காலெல்லாம் நடக்க முடியாத ஆட்டம் கொடுத்துருச்சு. இங்கே வந்த பிறகுதான் நான் உட்கார்ந்த கூட உட்கார முடியாது. இங்கே வந்து நல்லா இருக்கேன் நான்.
கருப்புசாமி அப்பாவை பார்க்கணும், அப்பான்னு தான் சொல்லுவேன். அப்பாவை பார்க்கணும்னு சொன்னாக்கா அன்னைக்கு நைட்டு எனக்கு பூசாரியை கனவுல காமிப்பார் அப்பா. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். எதை நினைச்சு நீங்கள் ஒரு கற்பூரம் ஏற்றுனாலே போதும், எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும். எனக்கு எல்லாமே நிறைவேறி இருக்கு. நான் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறேன். பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக இருந்தது. இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு ஒரு 10 மண்டபம் கிடச்சிது. நான் ஓஹோன்னு வந்துட்டேன். இன்னும் ஓஹோன்னு தான் இருக்கேன். நான் குறி கேட்க வரும்போதெல்லாம் அப்பா என்கிட்ட சொல்லுவாங்க, நீ எதுக்குமா வர, நான் தான் உன் கூடவே இருக்கிறேனே அப்படின்ட்டு. வீட்டில் பூஜை அறையில் வச்சுருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் அப்பாவுக்கு விளக்கு ஏற்றுவேன், கற்பூரம் ஏற்றுவேன். எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுவேன். எந்த ஒரு விஷயத்துக்காக நான் வெளியே போனாலும் வீட்டில் இருக்கிற அப்பா காலை தொட்டு கும்பிட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் போவேன். அந்த காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆகிடும்.
நான் இங்கே வந்து அதுக்கப்புறம் இவர் சொன்னார், ஒரே ஒரு பழம் தான் கொடுத்தாரு. என்கிட்ட 10 பைசா காசு வாங்கலை. எங்கள் அப்பா என்னை காப்பாற்றி விட்ருக்காரு. எனக்கு வயிறு வலியில் துடிச்சிட்டு இருந்தேன், ஒன்றும் இல்லைம்மா நல்லாயிடும்னாரு. அதுக்கப்புறம் 15 நாள் கழிச்சு இங்கே வாமான்னாரு. வந்து இந்த பூஜையில் உட்கார சொன்னார். இந்த அமாவாசை பூஜையில் உட்காந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு எந்த வயிறு வலியும் இல்லை. நான் எந்த டாக்டர்கிட்டையும் போகல.
நான் கொட்டாவிலேருந்து ஒரு சாமி அன்னதானம் பண்ணின்னு இருக்குது. வராங்க, ஆயிரக்கணக்கான பேர் பசி இல்லாத போகிறாங்க. ஆனால் வரவங்க நல்லா இப்போ அவங்க கோயிலுக்கு 10 பேர் சொல்லி அவங்களும் வராங்க. தஞ்சாவூர், திருநெல்வேலி இதெல்லாம் லாங்கிலேருந்துலாம் வராங்க. நாங்களும் இங்கே லோக்கலில் வருவோம், பார்ப்போம், சாமி பார்ப்போம், சாமி பார்ப்போம்.
இவ்வாறு கோயிலுக்கு வரும் எல்லா பக்தர்களும் இங்க வந்துட்டு போனாலே கஷ்டம் போயிருது, பிரச்சனைகள் தீர்ந்துருது, உடம்பு பிரச்சனைகள் தீர்ந்து போயிருது, நம்பி வந்தா நல்லதே நடக்குதுன்னு சொல்றாங்க. நம்பிக்கை வைத்தால் கடவுளும் நமக்கு அருள் புரிவான் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம்.